மூன்று மாணவிகள். மூன்று மாணவிகள் சரியாக படிக்காத காரணத்தால் பரீட்சைக்கு வராமல் கட் அடித்துவிட்டு படத்துக்கு சென்றனர். படம் முடிந்ததும் ஆடையில் சேற்றை பூசிக்கொண்டு தலைமை ஆசிரியரிடம் சென்றனர். அவரிடம், சார், காலையில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு பரீட்சைக்கு வந்துடலான்னு நினச்சோம். வர்ற வழியில் பைக் சேத்துல வழுக்கி மூணு பேரும் சேத்துல விழுந்துட்டோம் சார். எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க சார் என்றனர். தலைமை ஆசிரியரும் புரிந்து கொண்டு மூன்று நாள் அவகாசம் கொடுத்தார். மூன்று நாள் கழித்து மூன்று பேரும் நல்லா படிச்சுட்டு வந்தாங்க. மூணு பேரையும் தனித்தனி ரூமில் உட்கார வச்சார். கேள்வித்தாளில் நாலே நாலு நாலு கேள்விதான் இருந்துச்சு. கேள்வி நம்பர் ஒன்று, யாருக்கு கல்யாணம்? இருபத்தஞ்சி மார்க். கேள்வி நம்பர் இரண்டு, கல்யாணம் எங்கே நடந்துச்சு? இருபத்தஞ்சி மார்க். கேள்வி நம்பர் மூணு, கல்யாண பெண் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாள்? இருபத்தஞ்சி மார்க். கேள்வி நம்பர் நாலு, எந்த மாடல் பைக்கில் போனீங்க? இருபத்தஞ்சி மார்க். கண்டிஷன், பதிலெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டர்டா. யதார்த்தமாக நம்புகிறவங்கள ஈஸியாக ஏமாற்றிடலாம். நாம் ஏமாறும்போது தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். பொய்யும் புரட்டும் நிறைந்தவர்கள் விரைவாக தோற்று விடுவார்கள்.